நீங்க ஹெல்தியா இருக்கீங்களா? நீங்க எப்படி தூங்குறீங்கன்னு பாருங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தூங்குவோம். சிலர் ஒரு பக்கமாக, சிலர் மல்லாந்து படுத்து தூங்குவார்கள், சிலர் உடலை வளைத்து தூங்குவார்கள். நீங்கள் தூங்கும் நிலை உங்கள் உடல் ஆரோக்கியத்தை சொல்கிறது. ஒரு பக்கமாக உடலை வளைத்துக் கொண்டு தூங்கும் நிலை ஆரோக்கியமானது. இது கருவில் இருக்கும் குழந்தை நிலையாகும். பாதுகாப்பாக உணர்வீர்கள். முதுகு, கை கால் வலி ஏற்படாது. வலது அல்லது இடது பக்கமாக உடலை நேராக நீட்டிக் கொண்டு படுப்பது நீங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள மாட்டீர்கள். ஸ்ட்ரெஸ் அதிகம் இருக்காது. ஆரோக்கியமானவர் என்பதை குறிக்கும். லேசாக குப்புற படுத்து தூங்குவதும் பாதளவு ஒரு பக்கமாக படுப்பதும் என்ற நிலையில் கைகள் நீட்டிக்கொண்டிருக்கும். இது நல்ல செரிமான ஆரோக்கியத்தை குறிக்கும். ஆனால் தோள்பட்டை வலி அல்லது வீக்கம் உண்டாகும். ஒரு போர் வீரனைப் போல முதுகுப்புறத்தில் படுத்து கை கால்களை நேராக வைத்து அசையாமல் தூங்குவது முதுகு வலிக்கு நல்லது அல்லது குரட்டை, மூச்சு விடுவதில் லேசான சிரமம் போன்றவற்றை உண்டாகும். முதுகுப்புறமாக படுத்து கை கால்களை விரித்தபடி தூங்குவது நீங்கள் நல்ல கவனிக்கும் திறன் கொண்டவர், புத்திசாலி, மூளை பலம் அதிகம் உள்ளது என்பதை குறிக்கும். துணிச்சலாக முடிவெடுப்பவர்கள், தைரியசாலிகள், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருப்பவர்கள் இதுபோல தூங்குவார்கள். ஆனால் கழுத்து மற்றும் தண்டுவடத்தில் பிரச்சனை ஏற்படுத்தலாம். செரிமான கோளாறு, குரட்டை, போதிய காற்றோட்டமில்லாத நிலை போன்ற காரணத்தால் தூங்கும் நிலை மாறிக்கொண்டே இருக்கலாம்.